Hello my friends, இதுதான் உங்கள் kishore gaming tamil channel. நான் தான் உங்கள் கிஷோர். இன்றைக்கி நம்ம சேனலில் மோபோ லெஜெண்ட்ஸ் கேமில் வழக்கம் போல் ranked gameplay தான் ப்ளே பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கேமில் ஒரு சில ஈவெண்ட் போய்கிட்டு இருக்குது, அதை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம மேட்சுக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஈவெண்ட் பேஜுக்குள்ளே போயிடலாம். இதில் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு ஈவெண்ட் போய்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா, epic ஸ்கின் கிவ்அவேன்னு சொல்லி ஒரு ஈவெண்ட் போய்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இதில் நம்மளுக்கு ஒரு சில டோக்கன் பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ண சொல்கிறாங்க. ஹானர் ஸ்டாம்ப் சொல்லி ஒரு டோக்கன் பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ண சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா டெய்லி டாஸ்க்கும் இருக்குது, நெக்ஸ்ட்டு சேலஞ்சு டாஸ்க்கும் இருக்குது. இந்த டாஸ்க்கெல்லாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணாலே உங்களுக்கு அந்த டோக்கன் தருவாங்க. அந்த டோக்கன் 80 இருந்தால் இதில் பார்த்தீங்கன்னா ஹீரோ செலக்டட் சேஸ்ட்டுன்னு சொல்லி இருக்குது, ஹீரோ செலெக்ஷன் சேஸ்ட்டுன்னு சொல்லி ஒன்று இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு ஹீரோ, அதாவது கேமில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு கேரக்டர் ஃப்ரீயாக தருவாங்கன்ட்டு நினைக்கிறேன். உண்மையாகவே கேரக்டர் ஃப்ரீயாக தருவாங்களா இல்லாட்டி கேரக்டருக்கான அந்த ட்ரையல் கார்டு ஃப்ரீயாக தருவாங்களான்னு தெரியல. இதே இது 200 டோக்கன் நீங்கள் கலெக்ட் பண்ணீங்கன்னா கேரக்டருக்கான ஸ்கின்னு ஃப்ரீயாக தர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டுமே, அதாவது அந்த கேரக்டருக்கான பாக்ஸும் சரி கேரக்டருக்கான ஸ்கின் பாக்ஸும் வேணும்னா அவங்க கேட்குற டோக்கனை நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணணும். இதுக்கு டெய்லி டாஸ்க்கும் இருக்குது, சேலஞ்சு டாஸ்க்கும் இருக்குது. ஆக்சுவலாக இந்த வீடியோவை நான் எப்போ ரெக்கார்ட் பண்ணேன்றது சொல்லிடுறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 30/6/2024 சாயங்காலம் 8 மணிக்கு தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இன்னையிலிருந்து இன்னும் இதில் டைம் பார்த்தீங்கன்னா 18 நாள் 20 மணி நேரம் பார்த்தீங்கன்னா டைம் கொடுத்துருக்காங்க. இதுங்குள்ளே நீங்கள் அவங்க கொடுக்குற டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி இந்த டோக்கனை கலெக்ட் பண்ணி அந்த பாக்ஸை நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு ஈவெண்ட் போய்கிட்டு இருக்கு, இதுவும் அதே மாதிரி ஈவெண்ட் தான். இதில் free special skin choice 1 of 10ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு 10ல் ஏதாச்சும் ஒரு கேரக்டருக்கான ஸ்கின்னை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதாவது 10 கேரக்டருக்கான ஸ்கின் இருக்கும், அதில் ஏதாச்சும் ஒரு ஸ்கின்னை வந்து நீங்கள் எடுத்துக்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. இதுலேயும் மார்க் ஆஃப் வாலரா கரெக்டாக தான் பேர் சொல்கிறேன்ட்டு நினைக்கிறேன். இந்த டோக்கனோட பேர் மார்க் ஆஃப் வாலர். இந்த டோக்கனையும் நீங்கள் அந்த 80 இன்னொன்று 180 கலெக்ட் பண்ணணும். அதாவது அந்த கேரக்டர் வேணும்ன்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா மொத்தம் 80 டோக்கன் கலெக்ட் பண்ணணும். கேரக்டருக்கான ஸ்கின்னு வேணும்ன்ட்டு நினச்சிங்கன்னா 180 டோக்கன் கலெக்ட் பண்ணணும். இப்படி கலெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பாக்ஸ் வந்து எடுத்துக்கலாம். அந்த பாக்ஸுக்குள்ளே ஒன்று கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டர் ஃப்ரீயாக தருவாங்களா இல்லாட்டி வெறும் ட்ரையல் கார்டுக்கு மட்டும் தருவாங்களான்றது தெரியல. பட் இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல கேமில் டைம் பார்த்தீங்கன்னா இன்னும் 4 நாள் 20 மணி நேரம் தர்றாங்க. இப்போ அதாவது நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நான் சொன்ன டேட்டை பார்த்துக்கோங்க, 6 சாரி 6 இல்லை 30/6/2024 சாயங்காலம் ஒரு 8 மணிக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் இப்போ ப்ளே பண்ணி செஞ்சால் கூட எனக்கு தெரிஞ்ச அந்த டாஸ்க்கை பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே கம்ப்ளீட் பண்ணலாம். இதில் டெய்லி ட்ரைனிங்கில் பார்த்தீங்கன்னா மேட்ச் ப்ளே பண்ண சொல்கிறாங்க. அண்டு அதோட ட்ரையல், அதாவது டெய்லி லாகின்ல அவங்களே ஃப்ரீயாக தந்துடுவாங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 10 10 டோக்கன் தர்றாங்க. ஒரு நாளைக்குன்னா ஒரு 40 டோக்கன் வச்சுக்கோங்க. அண்ட் டெய்லி ட்ரைனிங் இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 14 டோக்கன் ஒரு நாளைக்கு தர்றானுங்க. ஒரு 4 நாளைக்கு பார்த்தோம்னா மொத்தம் 80 டோக்கன். இது சாரி இதில் ஒரு 40, அதில் ஒரு 80. அதாவது டெய்லி ட்ரைனிங்கில் வந்து டெய்லி 14 தர்றாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 வச்சா கூட ஒரு 4 நாளைக்கு ஒரு 40 டோக்கன் இதுலேயும் கலெக்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி ட்ரையல் ஆஃப் ஃப்ளவர் இதுலேயும் பார்த்தீங்கன்னா டெய்லி லாகின்ல பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 10 இதில் வந்து ஒரு 40 50 60 கூட நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை கலெக்ட் பண்ண முடியாதுன்றது தான் நான் நினைக்கிறேன். என்னதான் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கோங்க. இன்னையிலேருந்து நீங்கள் செஞ்சால் கூட கலெக்ட் பண்ண கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது, அதை வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அந்த பாக்ஸை கலெக்ட் பண்ண முடியாட்டியும் இன்னும் ஒரு சில ரிவார்டு தர்றாங்க, அதை வேணால் கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ தான் பார்க்குறேன் அந்த ட்ரையல் ஆஃப் ஃபால்வர். இதில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு, அதாவது இன்றைக்கி நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன்னா நாளைக்கு ஓப்பன் பண்ணேன்னா எனக்கு இன்னொரு 10 தருவாங்க. அதுக்கு அடுத்து ஒரு 4 நாள் கழித்து ஒரு 10, ஆக மொத்தம் 20 தான் இதில் கலெக்ட் பண்ண முடியும். அதில் 40 அப்படி இப்படின்னு பார்த்தா என்னால் 60 தான் எனக்கு தெரிஞ்சு இந்த ஈவெண்ட் முடிகிறதுக்குள்ளே இந்த டோக்கனை கலெக்ட் பண்ண முடியும் போல் இருக்குது. இதை நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அட்லீஸ்ட் டெய்லி இந்த கேம் ஓப்பன் பண்ணி பார்த்துருந்தா கூட இந்த ஈவெண்ட் போய்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரிஞ்சிருக்கும். பட் என்ன, ஆடிக்கு அமாவாசைக்கு ஒரு தடவை இந்த கேம் ஓப்பன் பண்ணுறதுனால என்னைக்கு ஓப்பன் பண்ணுறோன்னா அன்னைக்கு தான் என்ன ஈவெண்ட் போய்கிட்டு இருக்கிறதுன்றதே பார்க்க முடியுது. சரி ஓகே, இதுக்கு மேலே புலம்பி எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. பார்த்துருப்பீங்க, என்னமோ யோசிச்சுக்கோங்க. அண்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதாவது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிஞ்சா என்ற ஒரு பிளேயர் பார்த்தீங்கன்னா எனக்கு ரிக்வஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தார். அவர் எப்பேற்பட்ட பிளேயருன்றது நம்ம சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து இவர் என் கூட ரேங்க்டு மேட்ச் பல தடவை ப்ளே பண்ணியிருக்காரு. உண்மையாகவே வேறு level the best player. But என்ன, ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால என்னால் அப்போதைக்கு அவர் அக்செப்ட் பண்ண முடியல. சரி ஓகே பரவாயில்ல. இப்போ நம்ம சோலோவாக தான் போய் ஆகணும். அதாவது நம்மளுக்கு ரேண்டமாக ஏதாச்சும் ஒரு சில பிளேயர் வருவாங்க, அவங்க கூட செஞ்சுக்கலாம். அதாவது சீசன் மாறி இருக்கு, அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வீடியோ மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வாட்டி இந்த சீசனில் எந்த கேரக்டர் கொடுத்துருக்காங்கன்று பார்க்கலாமா? சரி, வேற இதுக்குள்ளே வந்துட்டோம் போல இருக்கு. பேக் வந்துடலாம். எங்கே இருக்கு? ஓகே, இதே இருக்கு. இதில் தான் இந்த கேரக்டருக்கான ஸ்கின்னு தான் நம்மளுக்கு தர்றாங்க போல இருக்கு. ஓகே, பட் இந்த கேரக்டர் என்கிட்ட இல்லை. அது ஒரு இதை நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாகவும் தான் இருக்குது.
சரி ஓகே, எப்பயாச்சும் கொஞ்சம் அமௌண்ட்டை சேர்த்து வச்சு இந்த கேரக்டரை வாங்க பார்க்கலாம். ஏன்னா ஸ்கின்னு தர்றாங்களே, அப்போனா அந்த கேரக்டரையும் நம்ம வாங்கி வச்சுருக்கணும். சரி ஓகே, என்ன ஏதாச்சும் ரூல்ஸ் இது சொல்லி தர்றானுங்களா? இல்லை இதெல்லாம் போதும்டா எனக்கு, ஸ்ட்ரெயிட்டாக மேட்சுக்குள்ளே போகலான்னு நினச்சா இப்போ பார்த்துக்கிட்டு. ஓகே, ஸ்டார்ட் கேம் கொடுத்துடலாம். இப்போ ஈவெண்ட்டு என்ன ஏதுன்றது ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் சொன்ன இந்த ரெண்டு ஈவெண்ட்டு, அதில் ஒரு ஈவெண்ட்டில் என்னால் இதுக்கு அடுத்து பார்ட்டிசிபேட் பண்ணாலும் அந்த ரிவார்டு எடுக்க முடியுமான்றது தெரியல. அந்த பாக்ஸு ட்ரை பண்ணி பார்க்கலாம். வந்தால் லக்கு, வல்லாட்டி பொக்கு. நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் கைஸ் இருக்குது. ஏன்னா ஃப்ரீயாக ஒரு கேரக்டரை ஃப்ரீயாக எடுத்தோன்னே தந்துட மாட்டேங்காங்க. ஒரு சில டாஸ்க்கு கொடுத்தாலும் அட்லீஸ்ட் தர்றாங்க ஒரு சில கேரக்டருக்கான ஸ்கின்னு. இப்போ அது நம்மளால் எடுக்க முடியாதுன்றதை நினைக்கும் போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதே மாதிரி உங்களில் ஒரு சில பேர் இந்த கேமை டெய்லி ப்ளே பண்ணுறவங்க, அப்படி ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு ஒரு நாள் ப்ளே பண்ணுறவங்க பார்த்துருந்தா கூட இந்த ஈவெண்ட்டை நேரம் செஞ்சுருக்கலாம். பட் நான் இப்போ தான் பார்க்குறேன். இதுக்கு தான் அட்லீஸ்ட் டெய்லி ப்ளே பண்ணாட்டியும் சும்மாவாச்சும் கேமை ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்ட்டு சொல்லுவாங்க போல இருக்குது. சரி ஓகே, இப்போ கேரக்டர் செலெக்ஷனுக்குள்ளே வந்துருச்சு. ஓகே, இப்போ எந்த சைடு போகணுன்றதை வேறு செலக்ட் பண்ணணும். அதுக்கு வேறு டைம் லிமிட் கொடுக்குறாங்க. சட்டுப்புட்டு கேரக்டர் செலெக்ஷன் வந்தால் நல்லாயிருக்கும். சரி ஓகே, இந்த வாட்டி நானும் ஏதாச்சும் ஒரு கேரக்டரை பேன் பண்ண முடியும் போல இருக்குது. எந்த கேரக்டரை பேன் பண்ணன்றது தான் எனக்கு இப்போதைக்கு சரியாக தெரியல. சரி, நானா என்ற இந்த ஒரு கேரக்டரை பேன் பண்ணிடலாமா? இல்லை அசாசின் கேரக்டர் ஒன்று இருக்கும், சபர்னு சொல்லி, இந்த கேரக்டர் தான் நான் பேன் பண்ண போகிறேன். ஏன்னா இந்த கேரக்டர் எடுத்துகிட்டு வர்றவன் ஒரு the best பிளேயராக இருந்தானே சடனாக வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு விட்டுட்டு போயிடுவான். அதனால தான் இந்த கேரக்டர் பேன் பண்ணிட்டேன். சரி, நான் எந்த கேரக்டரை வச்சு ப்ளே பண்ணேன்? சரி, என்னோடய கேரக்டர் செலெக்ஷன் அப்போ பார்த்துக்கலாம். நம்ம டீமில் அசாசின் கேரக்டர் ஒருத்தன் எடுத்திருக்கான். அசாசியன்னா ஃபைட்டரா? ஃபைட்டர் அண்ட் அசாசியன். இன்னொருத்தன் மேக்ஸ்மேன், இவன் லாங்லேருந்து அட்டாக் பண்ணுறவன். அப்போனா நான் எந்த கேரக்டரை எடுக்கிறது? டேங்க்கு ஏதாச்சும் எடுத்துடலாமா?
Are the two greatest inventions.
சரி ஓகே, இப்போ நான் எந்த கேரக்டர் செலக்ட் பண்ண சட்டுன்னு தெரியலையே.
எந்த கேரக்டரை செலக்ட் பண்ணன்றதே தெரிய மாட்டேங்க. இந்த கேரக்டரை செலக்ட் பண்ணிடலாமா? இதுக்கு முன்னாடி இந்த கேரக்டரை வச்சு ப்ளே பண்ணியிருக்கேன்னா, அப்படி இல்லாட்டி இந்த கேரக்டரை வச்சு ப்ளே பண்ணலாம். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த கேரக்டரை நான் எடுத்திருக்க மாட்டேன்ட்டு தான் நினைக்கிறேன். சரி ஓகே, இந்த கேரக்டரே இருக்கட்டும் கைஸ். எனக்கு தெரிஞ்சு இதுக்கு வரைக்கும் நம்ம சேனலில் இந்த கேரக்டரை வச்சு கேம் ப்ளே பண்ணியிருக்க மாட்டேன்ட்டு நம்புகிறேன். எனிமி டீமில் லாஸ்ட்டாக 2 பேர், அதில் ஒருத்தன் எந்த கேரக்டரை செலக்ட் பண்ணணும்னு தெரியாமல் இருந்தால் ஒரு வழியை செலக்ட் பண்ணிட்டான். இன்னொருத்தன் ஓகே கொடுத்துட்டானே நெக்ஸ்ட்டு நம்ம டீமில் தான். ஓகே, அவனும் கேரக்டர் செலக்ட் பண்ணுறதுல கொஞ்சம் குழப்பம் இருக்கும் போல் இருக்குது. ஓகே, டைம் முடிஞ்சிருச்சு அவனுக்கு. இப்போ நம்ம டீமில் லாஸ்ட்டாக ஒரு பிளேயரு, அவர் கேரக்டர் செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்துட்டாருன்னா அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கடுத்து உண்மையான சண்டை அப்போ தான் ஆரம்பிக்கும். ஓகே, அவனும் செலக்ட் பண்ணிட்டான். நம்ம டீமில் ஃபைட்டிங் கேரக்டரு அந்தளவுக்கு யாரும் எடுக்கலை போல இருக்குது. எல்லாருமே மேக்ஸ்மேனு, மெஜ்ஜு, அதுக்கடுத்து அசாசியன் ஃபைட்டர். டேங்க் எவனும் எடுக்கலை. டேங்க்கும் சரி சப்போர்ட்டரும் சரி. எனிமி டீமில் பார்த்தா அசாசியன், இது என்ன சப்போர்ட்டிங் கேரக்டரா? மேக்ஸ்மேன், மெஜ்ஜு கேரக்டர் எடுத்திருக்கானுங்களா? எடுத்திருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், எடுத்திருக்கானுங்க. சரி ஓகே, அவங்க அவங்க அவங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் எடுத்திருக்கானுங்க. பார்க்கலாம் யார் இந்த மேட்சில் வின் பண்ண முடியுதுன்னு சொல்லி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மேட்ச் ஸ்டார்ட் ஆகி மண்டை யார் மண்டை உடைய போகின்றது தெரிய போகிறது. ஓகே, மேட்ச் ஒரு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனி பேச்சல இல்லை, இனிமேல் முழுக்க முழுக்க ஆக்ஷன் மட்டும்தான். ஓகே, எந்த எபிலிட்டியை அன்லாக் பண்ணுறது? ஃபஸ்ட்டு இதை அன்லாக் பண்ணிடலாம். வாங்கடா வாங்கடா, அடிச்சுக்கலாம். என்னதான் அடித்தாலும் இதுக்கு அடி விழுகிற மாதிரி தெரியலையே. எபிலிட்டியோட கூல் டவுன் டைம் வேறு ரொம்ப நேரம் இருக்குது. செகண்ட் எபிலிட்டியை எனக்கு தெரிஞ்சு செகண்ட் எபிலிட்டியை செலக்ட் பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் என்னோட முயற்சியை விட மாட்டேன்டா. இன்னைக்கு நீங்களா நானான்றதை பார்த்துடலாம்.
ஓகே, இந்த சைடு பார்த்தீங்கன்னா எனிமி வேறு லெவலில் அட்டாக் பண்ணுறான். அதனால் நம்மளும் எனிமி அட்டாக் பண்ண போகலாம், ஒளிஞ்சிருந்து போகலாம். ஓகே, ஒருத்தன் ஜோலி முடிஞ்சிருச்சு, இன்னொருத்தன் எஸ்கேப் ஆயிட்டான். வாடா வாடா வாடா, அடிச்சுக்கலாம் அடிச்சுக்கலாம். ஓகே, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. இருந்தாலும் அந்த எனிமியோட ஜோலி முடிஞ்சிருச்சுன்னு தான் கைஸ் நினைக்கிறேன். ஆமாம், சரி, எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஊடால டிஸ்டர்பன்ஸ் வந்துடுச்சு, ஃபோன் வந்துடுச்சு. என்னத்த செய்ய சொல்கிறீங்க? இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை ப்ளே பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து தான் தொலையுது. ஓகே, ஃபஸ்ட்டு பவரை இன்க்ரீஸ் பண்ணலாம், அதுக்கடுத்து சம்பவம் பண்ணலாம். இருந்தாலும் வருவேன்டாடி. ஓகே, மறுபடியும் எனிமியை இப்போ அட்டாக் பண்ண போகலான்ட்டு நினைக்கிறேன். ஆஹா, அவ்வளோதான், என் ஜோலி முடிஞ்சிடுச்சு. சார், வேறு லெவலில் அட்டாக் பண்ணுறாங்க. எப்படியாச்சும் டிஃபீட் பண்ணலான்னு நினச்சேன், பட் என்னத்தை செய்யறது. இந்த சைடு என்னடா நடக்குதுங்க? ஓகே, இப்போதைக்கு ரெண்டு டீமுமே வேறு லெவலாக தான் ப்ளே பண்ணுறானுங்க. ஏதோ நான் தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் போல இருக்கு. இருக்கிறேன்டா, நீ இருக்கிறேன். உங்கடா கரெக்டாக எனிமி சிக்குவானா? சிக்க மாட்டான் இப்போதைக்கு. உஷாராக இருக்கானு கைஸ். ஓகே, வாங்கடா வாங்கடா, அடிச்சுக்கலாம். ஓகே, எஸ்கேப் ஆயிட்டான் கைஸ், எஸ்கேப் ஆயிட்டான். மறுபடியும் சிக்காம ஏடா போவ? சிக்குவல, அப்போ உன்னை சிதைக்கிறேன்டா முழுசா.
ஓகே, இதை டிஃபீட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு எனிமியை டிஃபீட் பண்ணிட போயிட வேண்டியதான். இந்த சைடு எனிமி டீம்மேட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட்ஸை வேறு லெவலில் அட்டாக் பண்ணுறானுங்க. நம்ம போய் சடன் அட்டாக் பண்ணிட வேண்டியதான் பின்னாடி போய். அப்படிதான் அப்படிதான் மொத்தமாக முடிச்சிரு. ஆஹா, என் ஜோலி முடிஞ்சிருச்சு. டேய் என்னடா பண்ணுற? எப்போ டிஃபீட் பண்ணியிருக்கணுமோ அப்போ டிஃபீட் பண்ண முடியாமல் எப்படியோ ஒருத்தன் எப்படியோ டிஃபீட் ஆகிட்டான் சப்போர்ட்டிங் கேரக்டர் எனிமி டீமில். பட் இருந்தாலும் நம்ம டீம்மேட்ஸ்க்கு இன்னும் ட்ரைனிங் போகணும் போல இருக்குது. எனிமி டீம்மேட்ஸ் வேறு லெவலில் இப்போதைக்கு அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. கொஞ்சம் விட்டுருந்தா அவனை டிஃபீட் பண்ணியிருக்கலாம். பட் என்ன பண்ண சொல்கிறீங்க? ஆஹா, இவன் அட்டாக் பண்ணுங்கடா. டே எங்கடா என்னோட டீம்மேட்ஸு? அட நாயே, நீ வந்தல். இப்போ வாடா. கரெக்டாக நான் டிஃபீட் ஆனது பிறகு வர்றான் பார்த்தீங்களா? அதுவும் அவன் டே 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 கொஞ்சமாச்சு அட்டாக். அது எப்படிடா என் ஜோடு முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கடுத்து வர்றேனுங்க. அட்டாக் பண்ண வர்றது தான் வர்றானுங்க, கொஞ்சம் வேகமாக வர்றானுங்களா? என் ஜோலு முடிஞ்சது பிறகு கரெக்டாக வருவானுங்க. எனக்கு தெரிஞ்ச எனிமி டீமிங்க தான் இப்போதைக்கு வேற லெவலில் பவர்ஃபுல்லாக இருக்கானுங்கன்ட்டு நம்புகிறேன். சரி ஓகே, பரவாயில்ல. நம்ம டீம்மேட்ஸும் வேற லெவலில் அட்டாக் பண்ணுறாங்க போல இருக்கே. என்னமோ மேட்சை வின் பண்ணால் சந்தோஷம். ஓகே, இந்த சைடு நம்ம டீம்மேட்ஸுக்கு என்னோட ஹெல்ப்பு தேவைப்படுது போல இருக்கு. இந்த வரேன்டா. ஆஹா, இதுக்கு மேலே இருந்தோம்னா அவ்வளோதான் போல இருக்கே. எப்படியோ ஒரு எனிமியை போட்டு தள்ளியாச்சு டீமோட ஹெல்ப்பு மூலியமா. வாங்கடா வாங்கடா, பார்த்துக்கலாம், அடிச்சுக்கலாம் வாங்க. ஓகே, இந்த சைடு சப்போர்ட்டிங் கேரக்டர் வேறு நம்மளை டீம்மேட்ஸை வேறு லெவலில் அட்டாக் பண்ணுது. ஓகே, எப்படியோ அவனோட சோலி முடிஞ்சிருச்சு கைஸ். ஓகே, இது நம்ம டீம்மேட்ஸ் தான் போல இருக்கே. வாங்கடா வாங்கடா. என்னோட பவரை எப்பப்போ இன்க்ரீஸ் பண்ணணுமோ அப்போல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட வேண்டியதுதான்.
ஆஹா, இந்த சைடு டே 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 எவனாச்சும் வாங்கடா. நம்ம டீம்மேட்ஸ் எல்லாரும் அட்டாக் பண்ணுங்க, ஒன்று கொடுங்க. இதுக்கு மேலே அங்கே இருந்தேனே என் ஜோலி கன்ஃபார்ம் டெஃபினட்டாக முடிஞ்சிருக்கும். அதனால தான் எஸ்கேப் ஆகி வந்தாச்சு. எனக்கு காரணம் டைம் வரும், அப்போ நான் வந்து அட்டாக் பண்ணலான்னு சொல்லி தான் அப்பப்போ பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, என்ன நம்ம டவர் அட்டாக் பண்ணுவோன்ட்டு நினச்சா ஆளை காணும். ஆஹா, எஸ்கேப் ஆயிடுறா. அவ்வளோதான், ஜோலி முடிஞ்சிருச்சு. பரவாயில்ல, நம்ம டீம் அடிச்சு. டே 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 விட்றாதடா, எப்படியாச்சும் போட்டு தள்ளிடுறா பயபுலிய. அவ்வளோதான், அவ்வளவே தான். ஏன்டா ஏன் இந்த சைடு ஒரு எனிமி பார்த்தீங்கன்னா நம்மளோட டவர் அட்டாக் பண்ணுறான். இந்த சைடையும் எனிமி எல்லாரும் நம்மளோட டவர் அட்டாக் பண்ணத்தான் செய்கிறானுங்க. எப்படியோ அந்த எனிமியோட ஜோலி முடிஞ்சிருச்சு. இன்னொரு எனிமி இந்த சைடு இருக்கான் பாரு. ஆஹா, இந்த சைடு ஒரு எனிமி பார்த்தீங்கன்னா நம்மளோட டவரை வேற லெவலில் அட்டாக் பண்ணுறானே. அவ்வளோதான் அவ்வளோதான், அவனை மொத்தமாக முடிச்சு கட்டிருங்கடா. எப்படியோ கட்டிட்டானுங்க. பரவாயில்ல கைஸ், நம்ம டீம்மேட்ஸ் எல்லாம் வேற லெவலில் தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் தான் கொஞ்சம் கம்மியாக எடை போட்டேன் போல இருக்கு. பரவாயில்ல, இப்படியே போனால் அழகாக நம்ம மேட்சை வின் பண்ணலாம். ஓகே, நானும் என்னோட பெஸ்ட்டை கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகே, ஒருத்தன் ஜோலி முடிஞ்சிருச்சு, இன்னொருத்தன். ஆஹா, எனிமி ஒன்று கூட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹா, எஸ்கேப் ஆயிடணுமே. எஸ்கேப் ஆகுறேன்டா. எப்படி எஸ்கேப் ஆயாச்சு கை. ஆஹா, எனிமி தானா? நான் கூட நம்ம டீம் ஆள் நினச்சிக்கிட்டேனே. அடச்சை, மூட்டு போயிருக்கணும். தேவையில்லாம இருந்ததுனால ஆப்பு வச்சுட்டானுங்க. கம்முன்னு போயிருந்தா இந்நேரம் இப்படி ஆயிருக்குமா? சார், அப்ப நான் தான் விக்கா. நம்ம டீம் ஆளுங்கெல்லாம் நல்லா தெளிவா வேற லெவலாக தான் கைஸ் இருக்கானுங்க. ஆஹா, அவ்வளோதான். இனிமே டீம் ஆளுங்க நம்மளோட இன்னொரு டவரை டிஃபீட் பண்ணிட்டாங்க. ஓகே, நானும் என்னோட பவரை ஃபர்ஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுறேன். இந்த சைடு. ஓகே ஓகே, ரெண்டு எனிமி சோலி முடிஞ்சிருச்சு. ஆஹா, இப்போ இந்த சைடு அதை நம்ம டீம் ஆளுங்களே பார்த்துக்குவாங்கன்ட்டு நம்புகிறேன்.
வாங்கடா வாங்கடா, பார்த்துக்கலாம்டா. இப்போ நம்ம டீம்மேட்ஸ்க்கு போய் ஹெல்ப் பண்ணணும் கைஸ். இருங்கடா, கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணுங்க, வந்துடுறேன். ஆஹா, என்ன சோலி முடிச்சிட்டானுங்க கைஸ். மொத்தமாக சேர்ந்து என்ன சோலி முடிச்சிட்டானுங்க. ஓகே, நம்ம டீம்மேட்ஸு அப்படிதான்டா முடிச்சு கட்டிடுறா அவனை. ஆஹா, எனிமி டீம் ஆளுங்க முடிச்சு கட்டிட்டாங்களே. இப்போதைக்கு நம்ம டீமில் 2 பேர் எஸ்கேப் ஆயிருக்கானுங்க. அதோட எனிமி டீம் ஆளுங்களும் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய மனுஷர் வேறு அட்டாக் பண்ணி டிஃபீட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இப்படியே போனால் அவ்வளோதான். நம்ம டீமில் எல்லாருமே தி பெஸ்ட்டாக தான் ப்ளே பண்ணுறானுங்க, ஒருத்தனை தவிர. அவன் எவன்றதை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். அவனும் தி பெஸ்ட்டாக தான் ப்ளே பண்ணுறான். அதுக்காக மொக்கன்லாம் சொல்லிட முடியாது. எல்லாருமே நம்ம டீமில் அவங்களோட பெஸ்ட்டை கொடுக்க தான் செய்கிறானுங்க. இப்போ அந்த பெரிய மான்ஸ்டர் வேறு வருது, அதை வேறு டிஃபீட் பண்ணணுமா? ஆஹா, இந்த மெசேஜ் வேறு நேரங்கிட்ட நேரத்தில் தான் எல்லாம் வந்து சேரும். இப்போதைக்கு நம்மளோட வேலை இந்த பெரிய மான்ஸ்டரை டிஃபீட் பண்ணுறது தான். டிஃபீட் பண்ணுறேன்டா, அவ்வளோதான். இதை டிஃபீட் பண்ணியாச்சு. அடுத்து இதையா? இன்னும் வேறு லெவலில் எனிமி டீம் ஆளுங்க அட்டாக் பண்ணுறானுங்களே. விட மாட்டேன்டா, விடவே மாட்டேன்டா. ஆஹா, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளவுதான் அவ்வளோதான், என் ஜோலி முடிஞ்சிருச்சு. ஒரு துளி வாய்ப்பு கிடைச்சாலும் வச்சு செஞ்சு விட்றானுங்க அதில். அவ்வளோதான், நம்மளோட இன்னொரு டவரையும் டிஃபீட் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு டவர் இருக்குது, அதையும் டிஃபீட் பண்ணிட்டாங்கன்னா நெக்ஸ்ட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நம்மளோட பேஸை பார்த்தீங்கன்னா முடிச்சு கட்டிடுவானுங்க. டே டே டே, விட்றாதீங்கடா, அவன் நம்ம பேஸ்க்கு வந்துட்டான், விட்றாதீங்க. அவ்வளோதான். அப்படியோ இப்போதைக்கு நம்ம டீமில் 3 பேர் இருக்கானுங்க. இன்னும் ஒரு 8 செகண்ட் மட்டும் வெயிட் பண்ணுங்கடா, அதுக்குள்ளே நான் வந்துடுவேன். வந்தது பிறகு நானும் கொஞ்சம் விழுக்கிறேன்டா.
இதோ வந்துட்டேன்டா. அதுக்காக நான் பெரிய பிளேயர்லாம் சொல்ல மாட்டேன் ஏதோ. ஆஹா, அவ்வளோதான், என் ஜோலி முடிஞ்சிருச்சு. இந்தா அது ஏன்டா நான் வந்த அடுத்த செகண்ட் என் ஜோலியை முடிச்சிடுறேன். நீங்கள் கொஞ்சமாச்சும் விட்றானுங்களா? எனக்குன்னு டயம்ன்றது கொடுக்கவே மாட்டேங்காங்க. வந்து அது அடுத்த செகண்ட் அவ்வளோதான், ஜோலி முடிச்சு விட்றானுங்க. ஆஹா, அவ்வளோதான், அவ்வளவே தான். எப்படியோ அப்பப்போ பக்கு பக்குன்னு இருக்கு கைஸ். டே ஃபஸ்ட்டு அதை முடிங்கடா, எனிமியோட மினி சோல்ஜரை, அதுக்கடுத்து பார்த்துக்கலாம். ஆஹா, மொத்தம் 3 எனிமியா? ஆஹா, ஜஸ்ட் மிஸ், கொஞ்சம் விட்டுருந்தா அவ்வளோதான், நான் மிஸ் ஆயிருப்பேன். ஃபஸ்ட்டு ஹீல் பண்ணுறேன், அதுக்கடுத்து வர்றேன். ஓகே, நம்ம எனிமியோட மினி சோல்ஜரை ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணுவோம். அவ்வளவுதான். ஓகே, எல்லாரும் இங்கே வாங்க. ஓகே, இப்போ வந்து எல்லாரும் இதை அட்டாக் பண்ணுங்கடா. டேய் டேய். ஆஹா, இங்கே ஒரு எனிமி ஒளிஞ்சிருக்கான் போல இருக்கே. இந்த வரேன்டா. ஓகே, எப்படியோ இந்த வரேன்டா. என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு முடிக்காம விடக்கூடாது. ஆஹா, அவ்வளோதானா? எப்படியோ ஜஸ்ட் மிஸ் எஸ்கேப் ஆயாச்சு. டே டே டே, ஆஹா முடியலையே. இப்போதைக்கு நான் ஒருத்தன் தான் இருக்கேனா? டே டே, என்னடா இப்படி கோத்து விட்டுட்டீங்க? ஆஹா, இப்போ வந்தாங்கன்னா அவ்வளோதாலே மொத்தம் முடிச்சிருவாங்க. எப்படி நம்ம டீம்மேட்ஸில் கொஞ்சம் பேர் வந்திருக்கானுங்க. டே டே, கொஞ்சம் இருங்கடா, வெயிட் பண்ணுங்கடா, அவசரப்பட்டு போயிடாதீங்கடா. அதுக்கடுத்து மொத்தமாக அழுக வேண்டியது இருக்கும். இன்னும் நம்ம டீம்மேட்ஸ் 2 பேர் வரட்டும்டா.
ஆஹா, அவ்வளோதான், என் சொல்லி முடிஞ்சிருச்சு இப்போ. டேய் இவன் சோழி. ஆஹா, நம்ம டீமில் அவ்வளோதானே, இன்னும் ஒருத்தன் மட்டும் தானே இருக்கான். அவ்வளோதான், சோழி முடிஞ்சிருச்சு சார். முடியல கைஸ். ஆரம்பத்தில் வந்த அந்த ஒரு ஃபோனு மொத்தமாக எல்லாம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் சொல்லணும். சரி ஓகே, இந்த மேட்ச் எப்படி இருந்துச்சுன்றதை பார்த்து நீங்களே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நான் என்னால் எதுவும் சொல்லவே முடிய மாட்டேங்கி, எனக்கே ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. ஒருவேளை இந்த கால் வராமல் இருந்திருந்தா இந்த மேட்சை வின் பண்ணியிருப்பேனான்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்ன கேட்டிங்கன்னா வாய்ப்பு கொஞ்சம் இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஆரம்பத்தில் நான் ஒருத்தனை டிஃபீட் பண்ணியிருந்தேன், அதுக்கடுத்து விட்டது தான் ரொம்ப இதாக பார்த்தீங்கன்னா பயம் வந்து பார்த்தீங்கன்னா நர்வஸ் ஆகி கடைசியில் எதுவும் செய்யாமல் போயிடுச்சு. சரி ஓகே, இருந்தாலும் இந்த மேட்சை பற்றி உங்களோட விருப்பம் எதுவாக இருந்தாலும் அது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்ருங்க. முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை விட பெஸ்ட்டு கேம் பிளே பார்க்கணுன்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்ம சேனலில் ஏதாச்சும் ஒரு கேம் பிளேயில் பெஸ்ட்டாக அப்லோட் பண்ணுவோம். அதை பார்க்கணும்னு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் கேட்டுக்கிறேன், உங்களுக்கு இந்த கேம் பிளே எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு நம்ம டீமில் நான் தான் தி ஒஸ்ட்டாக ப்ளே பண்ணியிருக்கேன்றது பார்த்ததுலேருந்தே தெளிவாக தெரியுது. சரி ஓகே, நெக்ஸ்ட்டு மேட்சில் மீட் பண்ணலாம்.